அஸ்ஸலாமு அலைக்கும். Islamic kutty chutties உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்க பேர் என்ன?
அப்ஷர்.
ஃபுல் நேம் முழுமையா சொல்லுங்க.
அகமது அப்ஷர்.
உங்க பேர் என்ன?
அஹமது நூருல்லா.
நீங்க எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
Second standard.
2ஆம் வகுப்பு, செகண்ட் ஸ்டாண்டர்ட். நீங்க எல்கேஜி படிக்கிறீங்களா?
எல்கேஜி.
நீங்க இப்ப உங்க ஸ்கூல் பேர் என்ன?
PSN nursery and primary.
உங்க ஸ்கூல் பேர் என்ன?
PSN nursery.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறீங்களா? உங்களை யாரு ஸ்கூல்ல கொண்டு போய் விடுவா?
அப்பா.
உங்க அப்பாவா?
அப்பா.
உங்க அப்பா என்ன செய்யறாங்க?
ஆஃபீஸ் போறாரு.
ஆபீஸ் போறாங்களா? ஆபீஸ்ல என்ன செய்யறாங்க? ஆபீஸ்ல என்ன செய்யறாங்க? என்ன ஒர்க்கு?
கம்ப்யூட்டர்.
கம்ப்யூட்டர்ல என்ன ஒர்க் செய்யறாங்க?
ஏதாவது ப்ரோக்ராம் கட்டு வருவாங்க.
ப்ரோக்ராமா? ப்ரோக்ராம்னா என்ன? என்ன ப்ரோக்ராம்? இஸ்லாமிய ப்ரோக்ராம் செய்யறாங்களா? இஸ்லாமிய புத்தகங்கள் ஏதாவது தமிழாக்கம் செய்யறாங்களா? ஏதாவது ஒரு புத்தகம் தெரியுமா?
புத்தகம்.
எதுவும் புத்தகம் பேர் தெரியாது. இஸ்லாமிய புத்தகம்னு தெரியும், அவ்வளோதானா? சரி, நீங்கள் உங்களுக்கு எப்போதும் நீங்கள் டிவியெல்லாம் பார்ப்பீங்களா? டிவியெல்லாம் பார்க்குறது இல்லையா? உங்கள் வீட்டில் டிவி இருக்கா இல்லையா?
கேபிள் கனெக்ட்.
கட் பண்ணிட்டாங்களா? எதுக்காக கட் பண்ணாங்க?
நல்லா படிப்பு வராது, அதுக்காக.
நல்லா படிக்கணுங்கிறதுக்காக கேபிள் கட் பண்ணிட்டாங்க. டிவி பார்த்துட்டே இருந்தாங்க படிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக. ஓகே, அப்போ நீங்கள் இப்போ டிவியெல்லாம் பார்க்குறது இல்லை.
இல்லை.
அப்போ நல்லா படிக்கிறீங்களா? அப்போ ஸ்கூலில் என்ன மார்க் வாங்குறீங்க?
சி.
ஃபஸ்ட்டு கிரேடா எப்படி வாங்குறீங்க?
ஓ கிரேட்.
ஓ கிரேட் வாங்குறீங்களா? இந்த தடவை என்ன வாங்குனீங்க?
ஃபஸ்ட்.
ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறீங்க. நீங்கள் எப்படி படிக்கிறீங்க? காலை நீட்டிக்கங்க. என்ன படிக்கிறீங்க நீங்கள்? எல்கேஜியா யூகேஜியா? எல்கேஜியா? ம். உங்கள் வகுப்பில் எத்தனை பேர் இருக்காங்க? உங்கள் வகுப்பில் எத்தனை பேர் இருக்காங்க? நிறைய பேரா? உனக்கு எத்தனை ஃப்ரெண்ட் இருக்காங்க? ரெண்டா? பேர் என்ன? அவங்க ரெண்டு பேர்ல பேர் என்ன? பேர் தெரியாதா? நல்லா உட்காருங்க, நீங்கள் இருங்க.
உதயம்.
அவங்க பேர் தெரியாது. உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்டு?
7.
7 பேர் இருக்காங்களா? 7 பேர் ஃப்ரெண்டா? அப்போ உங்கள் ஸ்கூலில் எத்தனை, உங்கள் வகுப்பில் எத்தனை பேர் இருக்காங்க?
39.
29, 29 பேர் இருக்காங்களா? சரி. அப்போ அதில் 7 பேர் உங்களுக்கு ஃப்ரெண்டு. அப்போ அந்த ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யார் உங்களுக்கு?
ஜெய்கிரண்.
ஜெய்கிரண். எதுக்கு அவனை பிடிக்கும்? நல்லா படிப்பானா? எதுக்காண்டி அவனை பிடிக்கும்? என்ன காரணம்? என்ன காரணம்னு தெரியல, ஆனால் அவனை பிடிக்கும். அவன் தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஓகே. உங்களுக்கு யார் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு?
இன்னொருத்தனும் இருக்கு.
இன்னொருத்தன் யார்?
தௌஃபிக்.
தௌஃபிக். தௌஃபிக்கும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டா? ஓகே. உங்களுக்கு யார் ஃப்ரெண்டு?
மிகி. மிகி.
எல்லா ஃப்ரெண்டையும் சொல்கிறேன், பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் நான் கேட்டேன்.
அவ்வளோதான்.
அவனும் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டா? யார்? யூகேஷா?
மிக்கி.
யுகேஷ். யுகேஷ். உங்களுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யார்? உன்னுடைய கிளாஸில் உள்ள பெஸ்ட் ஃப்ரெண்டு. நல்லா உட்காருங்க, நல்லா உட்காருங்க. சொல்லுங்க, இருங்க. சரி, நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்குதா? உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்குதா? பள்ளிவாசலுக்கு நீங்கள் தொழுக போவீங்களா? எத்தனை வயசுலேருந்து தொழுக போகணும்? இஸ்லாத்தின் கடமைப்படி, இஸ்லாத்தின் மரபுப்படி எத்தனை வயசுல தொழுக போகணும்? 7 வயசுலேருந்து போகணும். தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு நீங்கள் தொழுக போனது உண்டா? தொழுக போனீங்களா? என்ன தொழுகெல்லாம் தொழுதுருக்கிறீங்க?
நூறு அசல் மக்ரிப்
4 தொழுகை தொழுதுருக்கிறீங்க. ஃபஜ்ருக்கு எப்போ போயிருக்கிறீங்களா?
ஆபன்
சில நாள் போயிருக்கிறீங்க.
என்னன்னா
ஃபஜ்ருக்கு எத்தனை ரக்காத்து?
2
2 ரக்காத்து தொழுவணும். லுகருக்கு எத்தனை ரக்காத்து தொழுவணும்?
4
4. அசருக்கு
4
4. மகரிபுக்கு
3
3. இஷாவுக்கு?
4.
வெரி குட், சரியாக சொன்னாங்க. கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. அப்ஷர் சரியாக சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த தொழுகையெல்லாம் நீங்கள் சரியாக சொல்கிறீங்களா? ம் சரி. அப்போ தொழுகையில் என்ன ஓதுவீங்க?
துவா.
தொழுகையில் இமாம் வந்து என்ன ஓதுவாங்க?
அல்ஹம்துலில்லாஹி. வேற ஏதாவது?
அல்ஹம்துலில்லாவும் இன்னொரு சூறாவும் ஓதுவாங்களா? அப்போ உங்களுக்கு அல்ஹம்து சூறா தெரியுமா? சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் கைரில் المغضوب عليهم ولا الضالين. آمين.
சரியா ஓதுறீங்களா? எப்படி கிராத்தெல்லாம் நல்லா ஓதுறீங்க? யார் ஓதி கொடுத்தா? அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? உங்க அம்மா நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள், உங்க அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது அந்த அல்ஹம்து சூறாவுக்கு பிறகு என்ன சூறா ஓதுவாங்க? உங்களுக்கு என்ன சூறா தெரியும்? நல்லா உட்காருங்க, சொல்லுங்க.
قل أعوذ برب الناس.
தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க.
قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
சரியா ஓதுறீங்க, சரியா ஓதுறீங்க. Very good, very good. அடுத்தது உங்களுக்கு இஸ்லாமிய விஷயங்கள் வேற என்னென்ன தெரியும்? துவாக்கள்லாம் தெரியுமா? என்னென்ன துவாக்கள் தெரியும்? சாப்பிட்றதுக்கு முன்னால என்ன துவா ஓதுவாங்க? சாப்பிட்றதுக்கு முன்னால அல்ஹம்துலில்லாஹ் பிஸ்மில்லாஹி அப்படின்னு ஓதுவாங்கல்ல.
بسم الله وعلى بركة
வெரி குட், சரியா சொன்னீங்க. உங்களுக்கு தெரியுமா சாப்பிட்றதுக்கு முன்னால என்ன ஓதுவாங்க? நூறுலா சொல்லுங்க. நல்லா அங்க பார்த்து சொல்லுங்க, நல்லா பார்த்து சொல்லுங்க. என்ன
بسم الله وعلى بركة
அப்படி உங்களுக்கு தெரியுமா? சாப்பிட்டு முடிஞ்சவொடனே துவா ஓதுவீங்களா? நீங்க என்ன ஓதுவீங்க?
الحمد لله رب العالمين.
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி.
الحمد لله الذي أطعمنا ورزقنا من
சரியா சொன்னாங்க. நூறுலா கை தட்டுங்க. சரியா சொன்னீங்க. பயணம் செய்யும் போது துவா ஓதுவீங்களா நீங்க? பயணம் செய்யும் போது நீங்க ஸ்கூட்டர்ல போவீங்களா, பைக்கில் போவீங்களா? ஸ்கூலுக்கு பைக்கில் போவீங்களா? யார் உங்களை கொண்டு போய் விடுவாங்க? அப்பாவா? சரி. அப்ப அந்த அந்த நேரத்தில் என்ன துவா ஓதுவீங்க? பைக்கில் போகும்போது என்ன துவா ஓதுவீங்க? சுபான் அல்லதி. அது ஓத மாட்டீங்களா? ஓதுவீங்களா ஓத மாட்டீங்களா? சொல்லுங்க. சுபான் அல்லதி.
سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون.
சரியா சொன்னா, நூறுல சரியா சொன்னாங்க. கை தட்டுங்க. உங்களுக்கு தெரியுமா அந்த துவா எப்படி சொல்லுங்க?
سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون.
சரியா சொன்னாங்க. அப்சர் கை தட்டுங்க, கை தட்டுங்க. அடுத்தது நீங்க வேற என்ன துவா ஓதுவீங்க? வாங்க சொன்ன பிறகு துவா ஓதுவீங்களா? ஓதுவீங்களா? என்ன துவா ஓதுவீங்க?
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمد الوسيلة الفضيلة والدرجة அமானி மகாமை உங்கள் الذي وسيدنا رسول الله.
வெரி குட், சரியா சொன்னா. கை தட்டுங்க, கை தட்டுங்க. எப்படி இந்த துவாலாம் மனப்பாடம் பண்ணீங்க? யார் சொல்லி கொடுத்தா? உங்க அம்மாவா? அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? வெரி குட், நல்ல அம்மா, நல்ல அம்மா, பாராட்டுக்கள் உங்களுடைய அம்மாவுக்கு பாராட்டுக்கள். அடுத்தது இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பார்க்கணும் சரியா. அடுத்தது வேற என்ன துவா தெரியும்? அதாவது தூங்கி எழுந்த பிறகு நீங்க துவா ஓதுறது உண்டா? ஓதுவீங்களா? என்ன துவா ஓதுவீங்க? அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி.
الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور.
வெரி குட், கை தட்டுங்க, கை தட்டுங்க. நீங்க நல்லா உட்காருங்க. நீங்க தூங்குறதுக்கு முன்னால என்ன துவா ஓதுவீங்க? தூங்குறதுக்கு முன்னால என்ன துவா ஓதுவீங்க? துவா ஓத மாட்டீங்களா? ஓதுவீங்களா? என்ன துவா ஓதுவீங்க? அல்லாஹும்ம பிஸ்மிக. அப்ப ஸ்டார்டிங் ப்ராப்ளம் உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படிதானே? இங்க பாருங்க, எடுத்து கொடுக்கணும். எடுத்து கொடுத்தா சொல்லிடுவீங்களா? தூங்கும்போது சொல்லிடுவீங்க. உங்களுக்கு எத்தனை வயசாகுது? 4ஆ? 4 வயசா? சரி, இந்த வயசுல எவ்வளவு மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய மனப்பாடம் பண்ணுங்க இஸ்லாமிய விஷயங்கள்லாம். உங்களுக்கு அல்ஹம்து சூரா தெரியுமா? தெரியுமா? நீங்களும் மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? நீங்க சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க நல்லா தெளிவா. வெரி குட், சரியா சொன்னாங்க. 100ல சரியா சொன்னாங்க. கை தட்டுங்க. Very good. இப்படிதான் நல்லா மனப்பாடம் பண்ணணும் நிறைய சூறாக்கள். வேற என்ன சூறா உங்களுக்கு தெரியும் குரான்ல? லீலாபி குரேஷி தெரியுமா? சொல்லுங்க. அல்லதி அல்லதி.
الذي أطعمهم من جوع وآمنهم من خوف.
வெரி குட், சரியா சொன்னாங்க. இதை எப்போ ஓதுவீங்க? இது பயணம் செய்யும் போது ஓதுவீங்களா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் நீங்க உங்களுக்கு வேற என்ன விஷயம் தெரியும்? பொதுவாக நீங்க என்ன படிக்கிறீங்க? ஸ்கூல் முடிச்சு வந்த பிறகு ஏதாவது என்னென்ன செய்வீங்க? ஹோம்ஒர்க் செய்வீங்களா? ஹோம்ஒர்க் செய்வீங்க. அடுத்தது என்ன செய்வீங்க? தொழுக போவீங்களா? மகரிப் தொழுக போவீங்களா?
அசல் மகிழ்ச்சி
அசரும் போயிடுவீங்களா? Very good, very good. அசரும் போயிடுறீங்க, மகரிப் போயிடுறீங்க. அதுக்கு பிறகு ஈஷா.
இஷா
சரி, மகரிப் தொழுதுட்டு வந்து நீங்க என்ன செய்வீங்க?
குரான்.
குரான் ஓதுவீங்களா? வெரி குட், சரியா ஓதுறாங்க. வெரி குட், சரியான பழக்கம். குரான் ஓதுவீங்க. மகரிப் தொழுதுட்டு வந்து குரான் ஓதுவீங்க. எவ்வளவு நேரம் ஓதுவீங்க?
ஒரு ஐன் ஒரு ருக்கு, ஒரு ஐன் என்பது ஒரு ருக்கு, இரண்டு ஐன் இரண்டு ருக்கு, இரண்டு ருக்கு அளவுக்கு ஓதுறீங்களா? அப்ப இது வரைக்கும் எவ்வளவு ஓதி முடிச்சிருக்கிறீங்க? எத்தனை ஜுசு முடிச்சிருக்கிறீங்க?
8.
8, எட்டாவது ஜுசு வந்துட்டீங்களா? சரி, வாழ்த்துக்கள்.
ஆஹா,
நைன்த்து, ஒன்பதாவது ஜுஸ் வந்துட்டீங்க.
9 9.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்போ ஒன்பதாவது ஜுசு. அப்போ தொடர்ந்து சீக்கிரமா ஓதி முடிச்சிடணும். ஏன்னா மூன்றாம் வகுப்பு வர்றதுக்குள்ள நீங்கள்லாம் வந்து குரானை முடிச்சிடணும். Very good. அப்புறம் வேறு என்னென்ன சூறாக்கள் மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க? இது வரைக்கும் எத்தனை சூறாக்கள் மனப்பாடம் பண்ணியிருக்கீங்க?
என்ன சொல்லுவாங்க?
இன்னான்னு சொன்ன வரைக்கும் அப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 சூறா தெரியுமா? 15 சூறா? அது மட்டும் தெரியாதா? அது பெரிய சூறாவாக இருக்கிறதுனால தெரியல, அது மனப்பாடம் பண்ணலை. இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணிடுறீங்களா? பண்ணிடுங்க. உங்களுக்கு எத்தனை சூறா தெரியும்? 10 சூறா தெரியுமா? 10 சூறா தெரியும். சரி, அப்போ நல்லா உட்காருங்க. உங்களுக்கு குலோது பிரபின் ஃபலக் தெரியுமா? குலோது பிரபின் நாஸ் அந்த சூறா தெரியுமா? போதுங்க. குலோது பிரபின் நாஸ் போதுங்க. ஃபீ சுதூரின் நாஸ். வெரி குட், சரியா சொன்னாங்க, சரியா சொன்னாங்க. நூறுல சரியா சொன்னாங்க. வெரி குட், வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய சூறா மனப்பாடம் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லா, மாஷா அல்லா. நல்ல பிள்ளைங்களா இருக்கிறீங்க. இன்னும் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை படிக்கணும். வேறு நம்முடைய நபி யாருன்னு தெரியுமா?
நபி
நபி நமக்கு இறை தூதரா இருக்கிறாங்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்துல வந்த நபி, ஆரம்ப நபி, முதல் நபி, இந்த உலகத்துக்கு வந்த முதல் நபி.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆனா நம்முடைய நபி யாரு? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது தெரியுமா? சொல்லி கொடுத்துருக்காங்களா? சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க இப்ப மதரசாவுக்கெல்லாம் போறீங்களா? இது பள்ளியாசலுக்கு மதரசாவுக்கு போறீங்க, பள்ளியாசல்ல உள்ள மதரசாவுக்கு. அப்ப நம்முடைய நபி பேர் என்ன? நம்முடைய நபி பேர் என்ன? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இது அவ்வல் கலிமாவிலே இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? அவ்வல் கலிமா தெரியுமா? நீங்க சொல்லுங்க.
அஞ்சு கலிமா.
5 கலிமாவும் தெரியுமா? வெரி குட், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கை தட்டுங்க. அப்ப முதல் கலிமா சொல்லுங்க, என்னன்னு பார்க்கலாம்.
அவ்வல் கலிமா தஹீ லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்.
வெரி குட், வாழ்த்துக்கள். இப்ப இதுல முகமது நபி, முகமது ரசூல் அவர்தா வருதா? இதுதான் நம்முடைய நபி. இவங்க தான் நம்முடைய நபி. இவங்க எங்க பிறந்தாங்க? நல்லா சொல்லுங்க சத்தமா, எல்லாரும் கேட்கட்டும்.
மக்கா மக்கா
மக்காவில் பிறந்தாங்க. சரியாக சொன்னாங்க. எப்படி உங்களுக்கு தெரியுமா எங்க பிறந்தாங்க?
மக்கா.
மக்காவில் பிறந்தாங்க. அவங்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் என்ன?
வேதம்
இப்போ நீங்க ஓதுனீங்களே, அதெல்லாம் எதுலேருந்து ஓதுனீங்க? எதுலேருந்து ஓதுனீங்க? குர்ஆன்.
குரான்.
அவங்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் என்ன?
குரான்.
குர்ஆன். குர்ஆன் எந்த மொழியில இருக்குது? குர்ஆன் எந்த மொழியில இருக்குது?
அரபிக்.
அரபி. வெரி குட், சரியா சொன்னாங்க, சரியா சொன்னாங்க. கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. நல்லா உட்காருங்க. நீங்க அரபி மொழியில இருக்குது. அரபி மொழி உங்களுக்கு படிக்க தெரியுமா? படிக்க தெரியும். அரபியில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? குர்ஆன்லாம் ஓதுறீங்க, அரபியில எத்தனை எழுத்துக்கள் தெரியாதா?
200.
அது 200, அது வேற, அது பிரிவுலாம் நிறைய இருக்குது. ஆனா அசல் எழுத்துக்கள், அடிப்படை எழுத்துக்கள் எத்தனை? ஆங்கிலத்துல எத்தனை எழுத்துக்கள்? ஆங்கிலத்துல எத்தனை?
ஆங்கிலத்தில்
இங்கிலீஷ் சொல்றேன்ல, ஆங்கிலம். ஆங்கிலத்துல எத்தனை? ABCD அப்படி வருது இல்ல, அது எத்தனை எழுத்து?
26,
26. கரெக்டா சொல்றீங்க, 26 தெரியும்ல. அதே போல அரபில எத்தனை எழுத்துக்கள்?
20,
சொல்லுங்க.
20,
28.
28.
28 எழுத்துக்கள். எத்தனை? நூறுல சொல்லுங்க. 28. 28 எழுத்துக்கள் அரபில இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? அந்த 27 எழுத்துக்களும் மனப்பாடமா தெரியுமா? 28 எழுத்துக்களும் மனப்பாடமா தெரியுமா? எங்க சொல்லுங்க. அலிஃப்.
அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, கா, தால், தால், ரா, ரா, சீன், ஷீன், சாத், லாத், தா, ரா, ஐன், ஐன், ஃபா, கஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹா, ஹம்சா, யா.
Very good, very good. Hamza வந்து அதிகபட்சமான எழுத்து. அலிஃபு ஹம்சா இரண்டும் ஒன்று தான். ஆனா ஹம்சா தவிர மீதி 28 எழுத்துக்கள் அரபியில உள்ளன. நீங்க பார்த்துக்கணும். இதுல உயிரெழுத்து எத்தனைன்னு தெரியுமா? இப்ப ஆங்கிலத்துல உயிரெழுத்து எத்தனை சொல்லுவாங்க? 5 சொல்லுவாங்க. வொவல்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது என்ன வொவல்ஸ் என்ன ஆங்கிலத்துல?
1,
A, E, I, O, U.
A, E, I, O, U.
இந்த 5 எழுத்துக்கள் ஆங்கிலத்துல. அது மாதிரி அரபில உயிரெழுத்து இருக்குது. எத்தனை தெரியுமா?
அலிஃப், தால்,
அலிஃப் வாவ் யா.
அலிஃப், வாவ், யா.
அலிஃப் வாவ் யா, 3 எழுத்து. அலிஃப் வாவ் யா, இதுதான் அரபியில உள்ள உயிரெழுத்து.
வாவ்,
இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாக்க இன்னும் நல்லா அரபி இலக்கணம் தான் நல்லா படிக்கணும். உங்களுக்கு அரபி இலக்கணம் பத்தி ஏதாவது தெரியுமா?
அரபி இலக்கணம்.
சர்ஃபுன்னு சொல்லுவாங்க அரபியில, சர்ஃபு செய்யறாங்க, பால சாலா இப்படி எல்லாம் சர்ஃபு செய்ய, அது தெரியுமா?
தெரியும்.
அது கூட தெரியுமா? அப்ப சொல்லுங்க பார்க்கலாம். பாலை சர்ஃபு செய்யுங்க பார்க்கலாம்.
ஃபால, ஃபால, ஃபைலு, فعلت فعلتا فعلتا فعل فعلنا فعلتم فعلت فعلتما فعلتم فعلتي فعلتما فعلتن فعلت فعلنا.
ஃபஅலதா, ஃபஅல்ன, ஃபஅல்த. வெரி குட், சரியா சொன்னாங்க. சர்ப்பு பாருங்க, அரபி இலக்கணத்துல இதுதான் தொடர்ச்சி, இதுதான் ஆரம்பம். இந்த ஆரம்பத்தை வைத்துக் கொண்டுதான் அப்படியே சர்ப்பு நிறைய செய்வாங்க. அப்ப இந்த அரபி இலக்கணம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னா அரபில நல்ல ஒரு டேலண்டா இன்ஷால்லா பிற்காலத்துல நீங்க வரணும். நீங்க எதிர்காலத்துல என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? ஒரு இஸ்லாமிக் ஸ்காலரா வரணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க நீங்க எதிர்காலத்துல? ஒரு இஸ்லாமிய அறிஞரா வரணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி உங்களுடைய விருப்பம் என்ன?
போலி.
போலீஸா வரணும்னு நினைக்கிறீங்க. ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அறிஞரா வரலாம்ல, எப்படி நினைக்கிறீங்க? உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு? வரணும்னு ஆர்வம் இருக்குதா? நீங்களும் ஒரு 4 பேருக்கு நிறைய இஸ்லாமிய மக்களுக்கு விஷயங்களை, இஸ்லாமிய விஷயங்களை எடுத்து சொல்லணும், குரானை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குதா உங்களுக்கு? இருக்குதா? உங்களுக்கு எப்படி, நீங்க எப்படி வரலான்னு எதிர்காலத்துல எப்படி வரலான்னு இருக்கீங்க? போலீஸ். உங்க அண்ணன் சொன்ன, அவர் சொன்ன அப்சர் சொன்னதுக்காண்டி நீங்க சொல்லிட்டீங்களா? உங்களுக்கு என்ன விருப்பம்? ஒரு இஸ்லாமிய அறிஞராக வர்ற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருக்கா? இருக்குங்கிறீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்ப இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஆலிம்களாக உருவாகணும்னு நீங்க விரும்புறீங்க, அதானே உங்க விருப்பம்? உங்க விருப்பம் அதான். நல்லா உட்காருங்க. இன்னும் நிறைய விஷயங்கள், ஏன்னா நீங்க இஸ்லாமிய விஷயங்களை நிறைய படிச்சிருக்கிறதுனால நீங்க மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு ஆர்வம் இருக்குதா? உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆர்வம் இருக்கு. உங்களுக்கு ஆர்வம் இருக்கா? வாழ்த்துக்கள். அல்லாஹ் தாலா இன்ஷா அல்லாஹ் உங்களை அது மாதிரி உருவாக்கட்டும். வேற என்ன விஷயங்கள் உங்களை நீங்க படிச்சிருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தெரியும்? கதை ஏதாவது, இஸ்லாமிய கதைகள், இஸ்லாமிய விஷயங்கள்
ஆ தெரியும்.
என்ன தெரியும்?
தெனாலிராமன்.
தெனாலிராமன் கதை தெரியும். அது தவிர இஸ்லாமிய கதைகள் ஏதாவது, இஸ்லாமிய கருத்துக்கள் உங்க அம்மா ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஆ தெரியும்.
என்ன சொல்லியிருக்காங்க? நபிகளை பற்றி ஏதாவது விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? சரி, தூங்கும் போது என்ன சொல்லிக்கிட்டு படுப்பீங்க? என்னென்ன விஷயங்கள்?
அல்லாஹும்ம பிஸ்மிக அமுது ஐயா.
அது தவிர வேற என்ன சொல்லுவீங்க?
கலிமா. ஆயத்துல் குர்சி.
ஆயத்துல் குர்சி கூட தெரியுமா? சொல்லி கொடுத்துருக்காங்களா உங்க அம்மா? சொல்லுங்க, ஆயத்துல் குர்சி சொல்லுங்க.
ஆயத்துல் குர்சி. அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده
வலா வலா யஊதுஹு.
حفظهما وهو العلي العظيم.
வெரி குட், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைய இல்மை கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இது போன்ற இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கோங்க, தொடர்ந்து நீங்கள் பங்கேற்கணும், இஸ்லாமிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து படிக்கணும். இந்த சமூகத்துக்கு பயனுள்ள குழந்தைகளாக உங்களை போல நிறைய குழந்தைகள் உருவாகணும். அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம், மிக முக்கியமான நோக்கம். அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைந்த இல்மை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.